ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படி நம்பி இருங்க. அன்பு நேயர்களே, நம்மளோட விருச்சிக ராசிக்கார நேயர்கள் தாயை போல அன்பு நிறைந்த உள்ளம் கொண்ட அற்புதமான மனிதர்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல உணர்வு கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற பெரிய பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்கங்க. அப்படி உண்மையானவர்கள்ங்க. இனிமையான இதயத்தை தொடும் பேச்சின் மூலமா மற்றவரிடம் எளிதில் நண்பனா சேர்ந்து வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்கங்க. ஆனா நெருங்கிய உறவினர்களோட வாழ்க்கையில ஒரு சிறிய பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அப்படி அன்பானவர்களா இவங்க இருப்பாங்கங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்கள் நிறைந்த விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, எல்லோரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? ஆனா எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான கடினமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய அருமையான காலங்கள்ல மிக அழகா சிறப்பா மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அப்படி நம்புங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வு கிடைக்க போகுதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அழகான நம்பிக்கையோடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல என்னென்ன பலன்கள் அற்புதமான நன்மைகள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாங்களா? அன்பு நேர்களே, வெற்றி எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பத்துக்குடைய சூரிய பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு மற்றும் தொழில் சார்ந்த பணிகள் ஏற்படுமுங்க. நல்ல வாய்ப்புகள் வருமுங்க. 8 மற்றும் 11 கூடிய புதன் பகவான் 3ல மறைவதால திடீர் சொத்து சேர்க்கை உண்டாகுமுங்க. அது உங்களை மகிழ்விக்குமுங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல மறையறதுனால குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதில் சிறு 4 கிரகங்கள் மகரத்துல சேர்றதுனால உங்க வாழ்க்கையில பலவிதமான அற்புதமான நன்மைகள் நடக்குதுங்க. செவ்வாய் உச்சம் பெற்றது சொத்து சேர்க்க, அரசு பதவி, கௌரவமான வேலைகளை உங்களுக்கு தருமுங்க. அப்படி அருள் புரியுமுங்க. புதன் மற்றும் சூரியன் மகரத்துல சேர்றதுனால பூதாதிய யோகம் உண்டாகுதுங்க. அது உங்களுக்கு நிறைய பலனை தரப்போகுதுங்க. சுக்கிரன் வர்றதுனால வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிக்க போகுதுங்க. இந்த கிரகங்களோட சேர்க்கை கால புருஷனுக்கு 10ஆம் இடத்துல நடக்கிறதுனால வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, காதல் பிரச்சனைகள் வரலாமுங்க. விருச்சிக ராசிக்காரங்க குடும்பத்தையும் தொழிலையும் சமமா சரியா கவனிக்கமுங்க. குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணுமுங்க. மனதார்ந்து இருங்க. கமிஷனரை விடவும் அமைச்சரை விடவும் பிஸியா இருந்தாலும் குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க முடியுமுங்க. நிம்மதியா அமைதியாவும் இருக்க முடியுமுங்க. 3ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய விஷயங்களை படிக்கவும் கற்றுக்கொள்ளவும் அறிவை பெருக்கவும் வாய்ப்புகள் வருமுங்க. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. புதிய தொழில்கள் வித்தைகளை கத்துக்க போறீங்க. அது உங்களை உயர்த்துமுங்க. சூரிய பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மற்றும் அரசியல்ல பிரகாசமா மிளிர்ந்து வருவீங்க. விருச்சிக ராசிக்காரர்களோட வாழ்க்கை விமானத்துல பறக்க போகுதுங்க. அற்புதமா உயர போகுதுங்க. அதே நேரத்துல குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணுங்க. தயவு செஞ்சு அதை மறந்துடாதீங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த வருடம் முழுவதும் பல நன்மைகள் அருள்கள் கிடைக்க போகுதுங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுங்க. உழைத்தால் நிச்சயம் கிடைக்குமுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை சொர்க்க வாழ்க்கையா அழகா மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி அன்போடு வரப்போகிறார்கள்ங்க. இந்த நீ வரக்கூடிய காலத்துல நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் அனைத்தும் குறைய போகுதுங்க. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுதுங்க. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சுமூகமா நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுதுங்க. நல்ல நிதி ஓட்டம் வருமுங்க. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்குதுங்க. நல்ல மனுஷனோட உண்மையான நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அந்த நட்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களோட மதிப்பு பிறரிடம் உயரப்போகுதுங்க. மறைந்திருந்த திறமைகள் அனைத்தும் வெளிப்பட போகுதுங்க. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள், அற்புதமான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுதுங்க. மன உறுதி வலிமை அதிகரிக்க போகுதுங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம், ஆரோக்கியம் ஏற்பட போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரிக்க போகுதுங்க. உங்களுக்கான சரியான முடிவுகளை தெளிவா எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. வாழ்க்கையில தெளிவான ஒளி ஏற்பட போகுதுங்க.
அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அருமையான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன எல்லாருமே, எல்லா சொந்த பந்தங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வருவாங்கங்க. உங்க வாழ்க்கை அருமையான சொர்க்கமான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. நீங்க இனி வரக்கூடிய காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? அவசர முடிவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சிந்திச்சு செயல்படணுமுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாட்டோட மென்மையா பேச பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா அன்போட பேசுங்க. உடல் நலத்துல அலட்சியம் செய்ய வேண்டாங்க. கவனிப்பு, தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாமுங்க. ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாமுங்க. சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு ரொம்பவுமே அவசியமுங்க. ஆரோக்கியமா சாப்பிடுங்க. நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாமுங்க. கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எழுத கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா பாதுகாப்பா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களோட அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை அப்படிங்கிறத சொல்ல கத்துக்கோங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலுமே சிக்கிக்கொள்ளாம நிம்மதியா இருக்க முடியுமுங்க. அடுத்ததா நம்முடைய விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு விரிவா பார்க்கலாங்களா? அன்பு நேயர்களே, நம்முடைய விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதமுங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? குடும்பத்துல குதூகலம், சந்தோஷம் அதிகரிக்க போகுதுங்க. ஆடம்பர பொருட்களை அழகானவற்றை வாங்க போறீங்க. கடந்த காலமாக தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடை இல்லாம சுமூகமா நடக்க போகுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் தகுதிக்கு ஏற்ற மாதிரியும் வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை சொர்க்கமா அருமையா மாறப்போகுதுங்க. அடுத்ததா நம்மளுடைய விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரமுங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? விருந்துகள்ல கலந்து கொண்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையா அன்போட அன்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு சிறப்பான அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அரசாங்க துறையில வேலை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இது உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்ததா நம்மளுடைய விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேட்டைங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? மேலதிகாரிகளோட ஆதரவு, அருள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்கள் திறமை மேம்பட வளரப்போகுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற போகுதுங்க. விரும்பிய இடத்துக்கு பணிமாற்றம் கிடைக்க போகுதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமா ஒத்துழைக்க இருக்க போறாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுதுங்க. வேலை இல்லாம தவித்தவர்களுக்கு அதை உங்களுக்கான தகுந்த வேலை தகுந்த சமயத்துல கிடைக்க போகுதுங்க. படித்தவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா சந்தோஷமா நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இந்த காலகட்டத்துல அருமையா சிறப்பா இருக்க போகுதுங்க. நல்லதை நினைங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்லைங்க. பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? அதுவும் இல்லைங்க. பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குமுங்க, குலம் தலைக்குமுங்க. முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வமுங்க, அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவருடைய அனுகிரகம் இருந்தா போதுமுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்திடுமுங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருமுங்க. நல்லதே நடக்குமுங்க, நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல தீர்வுகளை தரட்டுமுங்க. முருகர் அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கையை அழகாக்கட்டுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.